அம்மா அம்மா என்று அழைத்தேனே நான் அம்மா. ஏம்மா என்று பதில் கூற இன்றில்லையே அம்மா. இன்று அன்னையர் தினம். எப்படி என்னை படைத்த தாயை மறக்க முடியாதோ, மறக்க முடியவில்லையோ, அப்படியே என்னை பெற்ற உன்னையும் என்னால் மறக்க முடியாது. திரிபுர சுந்தரி என்ற பெயர் உனக்கு. எத்தனை பகை வந்தாலும் சமாளித்தாய். சோதனைகளை புறந்தள்ளி இப்போ என்ன ஆகிவிட்டது? என்னை படைத்தவன் ஒன்றும் அறியாதவனா? பார்த்து கொள்வான் என்ற தைரியமும் உன் பொறுமையும்தான் நீ எனக்கு கற்றுத்தந்த பாடம். ஐந்து வயது முடியும் வரை பாலமுதத்தை எனக்கு கொடுத்தாய். எல்லோரும் சொல்வார்கள், உன் அம்மாவின் இரத்தத்தையே நீ உறிஞ்சி விட்டாய் என்று என்னை பார்த்து. அதுதான் என்னை இத்தனை சுறுசுறுப்பாய் இன்றளவும் வைத்திருக்கின்றது. உன்னுடைய மடிதான் எனக்கு தமிழறிவை வளர்த்தது, சமயோசிதத்தை கற்றுக் கொடுத்தது. பசித்த ஜீவன்களுக்கு உணவிடும் வழக்கமும் உன் மூலம்தான் அறிந்தேன். புராண கதைகளின் மீது ஆர்வம் அதிகமாக நீதான் காரணம். அன்றாடம் சமைக்கும் உணவை பாத்திரத்தில் வைத்து இந்தா போய் நடுவீட்டில் வைத்துவிட்டு வா என்று என்னிடம்தான் கொடுப்பாய். இதுவே இன்றளவும் தெய்வங்களுக்கு நைவேத்தியம் வைக்கும் முறையாக எனக்கு ஆகி போனது. நம் வீட்டு மனையில் உள்ள புற்றிற்கு என்ன வைத்து படைக்க வேண்டும் என்பதை சொல்லி தந்தாய், அறிந்து கொண்டேன். அம்மா, நம் மனை பாம்புகள் நம்மை ஒன்றுமே செய்ததில்லை. நான் இங்கு வாழும் இடத்திலும் பாம்புகள் இருக்கின்றன, ஒன்றும் செய்வதில்லை. கட்டு விரியன், கண்ணாடி விரியன் போன்ற மிகவும் விஷம் படைத்த மனிதன் என்னும் நச்சு பாம்புகள்தான் இங்கு அதிகம் அம்மா, தொல்லையும் அதிகம். தையல் நாயகி தாயாரை, தையலே என் மக்களை காத்து ரட்சிக்க வேண்டும் என்று எப்பொழுதும் உன் வாய் முணுமுணுக்கும். மேலுலகத்திலிருந்தும் இப்பொழுதும் நீ அதைத்தான் சொல்லிக் கொண்டிருப்பாய். உன் கைமணம் ஒவ்வொரு உருண்டையிலும் இன்னமும் எனக்கு இருந்து கொண்டே இருக்கின்றன.
அம்மா, உன்னை பற்றி சொல்ல ஒன்றா இரண்டா? உனக்கு உன் மகளின் கண்ணீர் கலந்த கோடி நமஸ்காரங்கள். என் மாமியாருக்கும் எனது நமஸ்காரங்கள் இந்த நாளில். அன்பான நேயர்களே, இன்றைய தினம் அன்னையர் தினம். நாம் ஒவ்வொருவரும் நம் அம்மாவை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் எனது கணவர் தாய் முகத்தை பார்க்காதவர், அம்மாவின் கைமணத்தை அறியாதவர். என் மாமியாரின் புகைப்படம் கூட இல்லை என்ற வருத்தம் அவருக்கு எப்பொழுதும் உண்டு. எப்படி நாம் இறைவனை நேரில் காணாவிட்டாலும் உணர்ந்து இறைவனின் கருணையை எண்ணி மெய் சிலிர்க்கின்றோமோ, அப்படித்தான் எனது கணவர் தாய் முகத்தை பார்க்காமலேயே கவிதைகளை எழுதினார். அந்த கவிதைதான் இது. வாழ்க்கை ஒரு வழுக்குகின்ற பாதை என்றால் வழுக்காமல் உதவுகின்ற கோலே தாய்மை. வாழ்க்கை ஒரு இருள் சூழ்ந்த பயணம் என்றால் வந்தங்கே வழிகாட்டும் ஒளியே தாய்மை. வாழ்க்கை ஒரு மலரென்றால் அதனை பூக்கும் மலர்ச்செடியே நாம் போற்றும் தாய்மை. இந்த வாழ்க்கை ஒரு பாலைவனம் என்றால் அங்கே வளர்கின்ற சோலைவனம் தாய்மை என்பேன். உயிருக்கும் உட்பொருளாய் விளங்குகின்றாள் ஒப்பற்ற அவள் வாழ்க என்றும் வாழ்க என்ற பாடல்தான் இது. மீண்டும் ஒருமுறை என் அம்மாவின் பாதம் பணிகின்றேன். அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.